என்னாலுமே துதிப்பாய். என் ஆத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய்.
வரையினில் உன்னத நாள் செய்த இந்நாள் வரையில் உன்னத நாள் செய்த எண்ணில்லா நன்மைகள் யாவும் மறவாது எந்நாளுமே துதிப்பாய். பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தினாலே. மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த இல்லத்தை நாங்கள் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். இதை கெட்ட உமது பிள்ளைகள் கர்த்தர் கிருபை கொடுத்தீர். தேவரீருக்கு துதியும் கனமும் மகிமையும் இன்றும் என்றும் சதா காலங்களில் உண்டாகுவதாக. பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தினாலே இந்த இல்லத்தை நாங்கள் பிரதிஷ்டை செய்கிறோம். இயேசுவையே
துதி செய் நீ மனமே, இயேசுவையே துதி செய். இயேசுவையே துதி செய் நீ மனமே,
இயேசுவையே துதி செய். எண்ணின
காரியம் யாவும் முடிக்க, எண்ணின காரியம் யாவும் முடிக்க, மண்ணிலும் விண்ணிலும் வாழ்ந்து சுகிக்க, மண்ணிலும் விண்ணிலும் வாழ்ந்து சுகிக்க, இயேசுவையே துதி செய் நீ மனமே, இயேசுவையே துதி செய்.
இந்த வரவேற்பு அறையை தேவனுடைய நாம மகிமைக்கு ஏதுவாக இந்த இடத்துல வருகிறவர்கள் செல்கிறவர்கள் சமாதானத்தோடு இருக்கவும், சமாதானம் இங்கிருந்து புறப்படவும், தேவனுடைய நாம மகிமைப்படும்படியாக இந்த அறையை பிளஸ் பண்ணி நம்ம மத்தியில் இருக்க ஐயா அவர்கள் ஜெபிப்பார்கள்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, பரலோகத்தின் தேவனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். இந்த அறையும் கூட பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்திலே நாங்கள் பிரதிஷ்டை செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. இந்த இடம் முழுவதும் உம்முடைய பிரசன்னம் இருக்கட்டும். இங்கே வருகிற அனைவரும் உம்முடைய பிரசன்னத்தை ஆண்டவரே உணரும்படியாய் அனுகிரகம் செய்தருளும். இந்த வீட்டில் உம்முடைய ஆசீர்வாதம் தங்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். இந்த வீட்டில் குடியிருக்கிற பிள்ளைகளையும் மென்மேலும் கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்துகிறதுக்காக, மேன்மைப்படுத்துகிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென். ஸ்தோத்திரம்
இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா, ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா. ஸ்தோத்திரம் செய்கிறோம் இம்மடியார் திருநாமத்தினாலே, ஆதரவில் ஸ்தோத்திரம் செய்கிறோம் நின்னடியார் திருநாமத்தின் ஆதரவில்.
இந்த அறை ஓய்வெடுக்கும் அறை. இந்த ஓய்வெடுக்கும் அறையை ஆசீர்வதிக்கும்படியாகவும் உமது பிள்ளைகளுடைய நித்திரை இன்பமாய் இருக்கும் போதும் இருக்க- இருக்கவும் இந்த இடத்துல உமது பிள்ளைகள் ஜெபிக்கிற ஜெபங்கள் பரலோகம் அதை அங்கீகரிக்கத்தக்கதா இருக்கத்தக்கதாகவும் தேவதூதர்கள் ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் உமது பிள்ளைகள் காணத்தக்கதாக இந்த அறையை பிளஸ் பண்ணி நம்ம மத்தியில் இருக்க ஐயா அவங்க ஜெபம் பண்ணுவாங்க.
கிருபை நிறைந்த அன்பின் பரலோக பிதாவே, குமாரன் மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த குடும்பங்களை ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானம், அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக அந்த வார்த்தையின்படியாக ஆண்டவரே, எந்த நாளும் ஒரு கிருபையினாலும் நன்மையினாலும் முடிசூட்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த ரூமிலே இந்த தங்கி தாபரிக்க பிள்ளைகள் ஆண்டவர் வல்லமை இறங்கட்டும். இந்த அபிஷேகத்தால் நிரப்பும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். வருகிற போகிறவரெல்லாம் இந்த இடத்துல வரும்பொழுது தேவனுடைய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் பெற்றுக்கொள்ள, தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்ள அந்த கிருபை அளிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்கப்பா. இந்த குடும்பங்களை எல்லாரையும் கிருபையில ஒப்பு கொடுத்து பொறுப்படுத்தி வழி நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேட்டு ஆண்டவரே இந்த அந்த பெட்ரூமை ஆசீர்வதித்து தந்ததுக்காக நன்றி. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஸ்தோத்திரம்
இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா. ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா. ஸ்தோத்திரம் செய்கிறோம் நின்னடியார் திருநாமத்தின் ஆதரவில். ஸ்தோத்திரம் செய்கிறோம் நின்னடியார் திருநாமத்தின் ஆதரவில்.
அவர் உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிக்கிறவர். அவர் உன் மாப்பு செய்கிற தொட்டியை ஆசீர்வதிக்கிறவர். அவர் திருப்தியாய் போஷிக்கிறவர் என்ற வேத வசனத்தை படி நம்ம மத்தியில் இருக்கிற ஐயா அவங்க இந்த அறையை பிளஸ் பண்ணி இப்பொழுது ஜெபிப்பார்கள்.
பரலோக பிதாவே, அன்பின் தேவனே இரட்சகா, நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக உம்மை நாங்கள் துதிக்கிறோம் அப்பா. அப்பத்தின் தண்ணீரையும் நீர் ஆசீர்வதிக்கிறவர். மாப்பு செய்கிற ஆண்டவரே அந்த கூடையும் எண்ணெய் கலசமும் குறைவில்லாமல் நீர் பாதுகாக்கிற தேவன். ஆண்டவரே, வியாதி உன்னை விட்டு விலக்குகிற தேவனாக நீர் இருக்கிறபடினாலே நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகள் இதில் தங்கி தாபரிக்கிற நாட்கள் எல்லாம் உம்முடைய வருகை மட்டும் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் ஆண்டவர் இந்த இடத்துல அவர்கள் இருந்து சமைக்கிற ஆண்டவரே அந்த சமையல் மற்ற எல்லா காரியங்களிலும் அவர்கள் புசிக்கிற ஆகாரம் எல்லாவற்றிலும் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னம் இருக்க வேண்டும். உம்முடைய கரம் கூட இருந்து வழிநடத்த வேண்டும். ஆண்டவரே, வரக்கூடிய பிள்ளைகளுக்கும் அந்த ஆகாரத்தை கொடுக்கும்போது அவர்களும் ஆண்டவரே சோத்திரம் அப்பா ஆசீர்வாதமாக இருக்க நீர் உதவி செய்ய முடியாது ஜெபிக்கிறோம்.
ஆண்டவரே, இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவரே பரலோக மன்னாவினாலே போஷித்தது போல ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற ஆண்டவரே சோத்திரம் அப்பா, அந்த போஜனத்தில் கூட பிதாவினுடைய பிரசன்னம், குமாரனுடைய பிரசன்னம், பரிசுத்தாவியுடைய பிரசன்னம் எப்பொழுதும் இருந்து ஆண்டவரை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். தொடர்ந்து உமக்காக ஆண்டவரே சோத்திரம் ஒன்று பிழைக்கத்தக்கதாக, உமக்காக சாட்சியாக ஜீவிக்கத்தக்கதாக சரீர நன்மைகள் எல்லா நன்மைகளையும் கொடுத்து வழி நடத்த கெஞ்சுகிறோம். உம்முடைய தயவுள்ள கரம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இந்த அறையிலையும் இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
என்னாலுமே
உம்மை துதிப்பாய்.
என்
என் ஆத்துமாவே நீ எந்நாளுமே துதிப்பாய். நாள் வரையினில் உன்னதனார் செய்த, நாள் வரையினில் உன்னதனார் செய்த
என்
ஆத்துமாவே நீ எந்நாளுமே துதிப்பாய்.
இந்த ஹாலை பிளஸ் பண்ணி ஐயா ஜெபம்.
கிருபை நிறைந்த அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக மனமகிழ்ச்சி வேளைக்காக நன்றி சொல்கிறோம். கர்த்தாவே, உமது ஆண்டவரே பிள்ளைகளாக நாங்கள் இந்த மேலறையிலே கூடி வந்திருக்கிறோம். ஆண்டவரே, ஒரு நல்ல இல்லத்தை அருமையான பிள்ளைகள் ஆண்டவரே கட்டி நிறைவேற்றத்தக்கதாக கர்த்தர் கிருபை பாராட்டினீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். இப்பொழுது நாங்கள் ஆண்டவரே காலூன்றி நிற்கிற இந்த இடமானது தெய்வ பிரசன்னம் நிறைந்ததாக ஆண்டவரே இங்கே கூடி வருகிற யாவரும் ஆண்டவரே கர்த்தரை துதிக்கவும் மகிமைப்படுத்தவும், ஆண்டவரே கர்த்தருடைய நாமத்தை பிரஸ்தாபம் பண்ணவும், ஆண்டவரே திறந்த உள்ளத்தோடு தெளிந்த எண்ணத்தோடு வருகிற ஆண்டவரே உறவுகளையும் நட்புகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. எப்போதும் ஆண்டவரே இந்த அறையிலே கூடுகிற பிள்ளைகள் யாவரும் ஜெபதூபங்கள் ஏறெடுக்கத்தக்கதாக, கர்த்தருடைய பிரசன்னம் எப்போதும் தங்கி இருக்கத்தக்கதாக, அநேகருக்கு ஆண்டவரே இந்த இடமானது ஆண்டவரே ஆறுதலின் இடமாய் மனமகிழ்ச்சியின் இடமாய் மாறத்தக்கதாக கர்த்தர் கிருபை செய்வீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். உமது கரத்தில் ஆண்டவரே இந்த அறையை அருமையான பிள்ளைகள் என்ன நோக்கத்தோடு கூட உருவாக்கினார்களோ அந்த நோக்கம் ஆண்டவரே உமது நாமத்தின் பேரிலே நாளுக்கு நாள் ஆண்டவரே வளர்ந்து வாங்க கர்த்தர் கிருபை செய்கிறார். உங்க கரத்துல முழு ஆண்டவரே இல்லத்தையும் கொடுக்கிறோம், இல்லத்தின் பிள்ளைகளையும் கொடுக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதியும். வந்திருக்கிற ஒவ்வொருவர் மேலும் தெய்வ பிரசன்னமும் ஆசீர்வாதமும் தங்கட்டும். தொடர்ந்து மீதமுள்ள பகுதியை உங்க கரத்துல கொடுக்கிறோம். ஆசீர்வாதத்தோடு நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதா.
ஆமென். யாவரும் அமர்வோம். இயேசுவையே.